7000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு.
அப்படியே வந்து காரிமங்கலம் சந்தை, ஆட்டு சந்தை வந்து கவர் பண்ணுவோம். ஸோ ரொம்ப நாளாச்சு வந்து வீடியோஸ் வந்து போட்டு ஆட்டு சந்தையில். அப்படியே இந்த வாரம் வந்து எப்படி இருக்குது போயிட்டு இருக்க வளர்ப்பு குட்டிங்க பெரிய ஆடுங்க அப்படியே விசாரித்து பார்ப்போம்.
கடிக்குது பாரு. ரெண்டு ரெண்டு கடாய்க்குது, 3 ஆடுக்குது. எனது ஒரு 11 பெரிய காசுன்னு சொல்றேன். அப்படி அவரு பெரிய காசு கம்முனு 12.5 குட்டி கேட்டு கொடுக்கல.
ஒரே குட்டி தனியாக வாங்க சொன்னாப்பா.
நல்லா கருப்பு குட்டிங்க அப்படியே விசாரித்து பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க.
நல்லா எடுத்து தெளிவா தெளிவா எடுத்து எடுத்து போடு.
எல்லாம் எத்தனை குட்டி போட்டுன்னு வந்தீங்க அந்த வாரம்?
இந்த வாரம் பரவாயில்லைங்க.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
இந்த வாரம் ஒரு 60 குணம் தான், 40 வித்துருச்சு.
எல்லாம் கிடா குட்டிங்களா இல்லை பொட்டை குட்டிங்க இருக்கா?
கடாய் தான், கடாய் தான்.
கிடா தான் போகிறோம். ஓகே ஓகே. எல்லாம் இந்த பெரிய சைஸ் குட்டியெல்லாம் எப்படி போகுதுண்ணா ஜோடி?
ஜோடி 13.5 14 போதுங்க.
ஆ 11 12
மட்டை குட்டி 11 12. ஆமாம், 8 8.5 கூட இங்கே பாரு. அதெல்லாம் 8 8.5 அதெல்லாம் அது எழுப்பி தானா?
ஜோடி.
ஆமாம், ஜோடி 8 8.5ங்குது. இன்னைக்கு பரவாயில்ல ஓரளவு.
ஆ
நான் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குதுண்ணா. வெள்ளிக்கிழமை வந்துடுறேண்ணா. இன்னைக்கெல்லாம் வித்துருச்சுண்ணா கொஞ்சம். கொந்தாரப்பள்ளி வந்துடுறேண்ணா, கிருஷ்ணகிரி.
ஸோ எல்லா விலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க இருக்குது. 8000க்கு இருக்குது, 9000க்கு இருக்குது, 12 13,000க்கு இருக்குன்றாங்க. அதான் பேசி முன்ன பண்ண வாங்கலாம்.
எப்படி அங்கே நம்ம ஊருக்கேவா? அதான்
நான் வாங்கிட்டு போகிறாங்க.
எவ்வளோ பாய் இது?
20,000 ரூபாய் மூணு.
மூணுமே 20,000மா?
3 7 21 ஆகலையா?
21ஆ? ஆஹா. ஸோ மூணுமே வந்து 21,000க்கு வாங்கியிருக்காங்க கிடா குட்டி.
குருளை கொண்டு போ, குட்டி வாங்குறது பத்தி இல்லை.
வாங்கிட்டாங்க. அப்படியே உள்ளே போவோம். எவ்வளோயா ஜோடி? ஜோடி எப்படி போகுது?
ஜோடி 15,000 போதுங்க.
ஜோடி 15. எல்லாம் பெருங்குட்டிங்க தான், தலை சாப்பிட்ற குட்டிங்க. ஜோடி 15 கருப்பு குட்டிங்க. எல்லாம் இருக்கு. நிறைய வரும் இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கருப்பு குட்டிங்க. இந்த சந்தையில் வரும். குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமையும் வரும்.
ரெண்டு குட்டியா? ரெண்டு போடி குட்டி,
ஸோ இடம் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் கவர் பண்ணுறோம்.
ரெண்டு கிடா குட்டி தான். ரெண்டு புடியா 15 ரூபாய் குடியா போயா. 16 17 சொல்கிறாங்க. என்னத்துக்கு குட்டி எப்படி இருக்குது பாரு, பழமாட்டுங்குது. ஏய், அந்த மாதிரி ஒத்தலை பூர்ல இல்லை, அதுவும் கிடையாது. பிடிச்சிக்க, எதையே பிடிச்சிக்க, எதையே பிடிச்சிக்க கேளு.
15 ரூபா என்னமோ சொல்கிறாங்க அந்த பெருங்குட்டி ஜோடி.
எது ரெண்டா? இது ரெண்டுமா? ஆ கேளு. ஆ இது ரெண்டுமே அம்மா, இது ரெண்டுமே பிடிச்சிமா. கலர் இருந்தால் என்ன பண்ணுது? ரெண்டு போடி குட்டியா 15 ரூபாய் குடியா போயா. ரெண்டும் ரெண்டு பெரிய பெரிய குட்டி, பால் குட்டி, அதெல்லாம் தடுக்கல மாதிரி இருந்தியா கேளியா?
15 ரூபா சொல்கிறாங்க ஜோடி.
சரி விலையா
பெருங்குட்டி
திருட்டாடு கண்ணு அப்படி சொல்றேன் சும்மா.
எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க.
மாமா
என்னது ரொம்ப தொலைவா சொல்லுங்க.
சார் 100 ரூபாய் கம்மியாக தான் கொடுமாமா.
அட்வான்ஸ் கொடு.
குட்டி அந்த மாதிரி இருக்குது மாமா. நீட்டு போக குட்டியா எல்லாம் குட்டியா ஆகாது. லைன் குட்டில நம்ம நாட்டு குட்டியா.
என்னயா சொல்லியா? எல்லாம் வித்துட்டியா?
என்னத்தான் சொல்றது போய் எங்கடா விற்கிது போய்?
வித்துட்டியா?
7000 ரூபான்னு குட்டி வாங்கி 5000 ரூபான்னு கேட்குறாங்க.
7000 ரூபாய்க்கு வாங்கி 5000 ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
5000 ரூபான்னு கேட்குறாங்க. எப்படி ஆட்டி வர மாட்டேதா?
எல்லாம் வீட்டில் போயிட்டு உட்காருங்க, வேறு என்ன பண்ணுறது? எல்லாம் வீட்டில் போய் உட்காந்துக்கோங்க.
ஆ வீட்டுக்கு போய் உட்காருவா.
வேறு என்ன பண்ணுறது? 2000 ஒரு நஷ்டத்தை கொடுத்துட்டு போவியா?
என்ன பண்ணி ஆட்டி வர மாட்டேதுப்பா?
ஆ
ஆ சொல்கிறோம்.
ஆட்டுக்குட்டியா போடி மாதிரி பேச சொல்லுவேன் நான்.
நாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டின்னு வச்சுக்கோய.
இந்தா
ஆந்திரா குட்டியில் நாட்டுக்குட்டின்னு வச்சுக்கோய.
எவ்வளோ போகுது ஜோடி?
ஒன்னா ரெண்டா
ஜோடி 11 12 தானே கேட்குறாங்க குட்டியா.
11 12.
வாங்க 14,000 15,000.
ஆ
குட்டிக்கு எவ்வளோ 1000 ரூபாய் 500 ரூபா தள்ளி கேட்குறாங்க. எப்படி ஆட்டி வர முடியும்?
ஆமாம்,
ஆ
இது ஓடின ஒரு 6 மாதத்துக்கு வளர்ந்துக்கும்.
சொல்லு போகலான்றாங்க.
ஒரு 6 மாதத்துக்கு ஆள் ஆடுங்க சொல்லு போறாங்க. இந்த நேட்டு பாக்கு ரெண்டு புண்ணா,
குட்டி கண்டு எப்படிக்குது?
நேட்டு பாக்கு ரெண்டு புண்ணா. இதுவும்
வளர்த்தாலே ஒரே 3 மாதம் கிடையாது விற்கலாங்க.
இந்த மாதிரி கொண்டு போய் வள. ஆனா இதே உண்ணா, இதே புண்ணா, இதே புண்ணா.
பாட்டியம்மா வாங்குது
ரெண்டு குட்டி எட்டரைக்கு சின்ன குட்டியா கொடுத்துருப்பாங்களா?
அதே ரெண்டு குட்டி 8.5 கேட்குறாங்க. எப்படி ஆட்டி வர மாட்டேது?
இதே சைஸ் ரெண்டு எட்டரைக்கா?
8.5க்கு.
அப்ப அது வியாபாரமே
ஆ ரெண்டு குட்டி 8.5 கேட்குறாங்க.
யார்
அருமான குட்டி குட்டியா?
சரி விடுங்க, சும்மா இருக்கும்.
ஸோ ஆட்டு சந்தை அங்கே வரைக்கும் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் இடம் இல்லாமல் மாடு ஆடு எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால இப்படி கூட்டமாக தெரியுது.
குட்டாடுது.
200 ரூபாய் குடிச்ச 14.
அதுக்கு தகுந்த மாதிரி அவன் கூட்டின்னு போறான்.